என்ன செய்ய போகிறது கத்தார், அடுத்ததாக என்ன நடக்கலாம், கத்தருக்கு உண்மையிலே தெரியாமத்தான் நடத்தப்பட்டதா என்று பார்த்தோம்னு சொன்னா அப்படி நினைக்கிற அளவுக்கு இங்க அத்தனை பேருமே முட்டாள்கள் இல்லை என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க மீட்டிங் நடத்துறதை இன்னைக்கு இந்த இடத்துல நடத்த வேணாம், ஏதோ ஒரு காரணத்தினால இந்த இடத்துல நடத்த வேண்டாம் என்றோ அல்லது அந்த இடத்துல நடத்துறதுக்கு பதிலாக வேறொரு இடத்த லொகேஷனை மாற்றியோ ஏதோ ஒரு வகையில பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தளபதிகளை தலைவர்களை அவங்க பாதுகாத்துட்டாங்க அல்ஹம்துலில்லாஹ்னு. நாங்க பதிலடி கொடுப்போம், பதிலடி கொடுக்கிற உரிமை எங்களுக்கு இருக்கிறது என்கிற ஒரு தகவலை கத்தருடைய பிரதமர் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதை யாருமே மறுக்கல. ஜிசிசி நாடுகள், அரபு கல்ஃப் கண்ட்ரிகள் என்ன பண்ண போறாங்க, கல்ஃப் கண்ட்ரிகள் எல்லாமே ஒன்றிணையணும். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு இந்த நம்முடைய வீடியோவில் ஒரு முக்கியமான விவகாரத்தை பற்றி தான் பார்க்க இருக்கு. நமக்கு தெரியும், நேற்றைய தினம் கத்தருடைய தலைநகர் தோஹாவில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினருடைய அரசியல் துறை பொறுப்பாளர்களை இலக்கு வைத்து, குறிப்பாக ஹலீல் அல் ஹையா அதே போன்று ஹாலித் மிஷால் உள்ளிட்டவர்களை இலக்கு வைத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் ஒரு தாக்குதலை நடத்தியிருந்தது. கிட்டத்தட்ட எட்டு ஏவுகணை தாக்குதல்கள் அல்லது பத்து ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்பட்டது. அல்லாஹ்வுடைய உதவியால் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய அரசியல் துறை பொறுப்பாளர்கள் பாதுகாக்கப்பட்டு விட்டார்கள். ஆனால் அவர்களுடைய உறவுகள், அவர்களுடைய பணியாட்கள் என்று ஆறு பேர் ஷஹீதாகி இருக்கிறார்கள், கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அல்லாஹு தாலா அவர்களுக்கு உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கொடுக்க வேண்டும், ஷஹீதுடைய அந்தஸ்துகளை கொடுக்க வேண்டும் என்கிற நிலையில என்ன செய்ய போகிறது கத்தார், அடுத்ததாக என்ன நடக்கலாம் என்கிற சில செய்திகளை தற்போது கத்தருக்கு சொந்தமான அல் ஜசீராவே வெளிப்படையாக பேச ஆரம்பித்திருக்கிறது. குறிப்பாக நீங்க பார்க்கலாம், இந்த இடத்தின் மீது தான் நேற்று தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த கட்டிடங்கள் எல்லாமே வந்து பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் மாத்திரமல்ல, இந்த கட்டிடத்துல ஹலீல் அல் ஹையா அவர்கள் இருக்கக்கூடிய தலைமையகமாக இருக்கிறது. ஆனால் இதை தாண்டி பக்கத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய பல கட்டிடங்கள், அங்கே இருக்கக்கூடிய பல வெளிநாட்டு தூதுவர் ஆலயங்கள் இருக்கிற பகுதி, அதே போன்று வெளிநாட்டு பாடசாலைகள், ஸ்கூல்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இது ஒரு கத்தர்ல இருக்கக்கூடிய ஹை செக்யூரிட்டி ஜோன். இதுக்குள்ளெல்லாம் போய் தாக்குதல் நடத்துறதுங்கிறது சாதாரணமான விஷயமும் கிடையாது. அப்படி இருக்கும்போது ஹை செக்யூரிட்டி ஜோனுக்குள்ள போய் தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. எனவே இந்த தாக்குதல் அடுத்து கத்தார் என்ன செய்யும் என்பதை தாண்டி கத்தருக்கு உண்மையிலே தெரியாமத்தான் நடத்தப்பட்டதா என்று பார்த்தோம்னு சொன்னா அப்படி நினைக்கிற அளவுக்கு இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேருமே முட்டாள்கள் இல்லை என்பதையும் உலக நாடுகள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த தாக்குதலை பொறுத்தவரையில இந்த தாக்குதல் பற்றி கத்தர் இப்ப என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு தாக்குதல் நடத்த ஆரம்பித்து பத்து நிமிடத்துக்கு பிறகுதான் அமெரிக்கா எங்களுக்கு தகவல் தருகிறது, தாக்குதல் நடக்கிறது, நாங்க எங்களால் ஒன்றும் பண்ண முடியலை அப்படின்ட்டாங்க. அதே நேரத்தில் எங்களால் தாக்குதலை தடுக்க முடியாம போனதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, ரேடார்ல சிக்காத வகையான ஆயுதங்களை கொண்டுதான் தாக்குதல் நடத்தப்பட்டது. எனவே இந்த ரெண்டு காரியத்தினாலையும் எங்களுக்கு தடுக்க முடியாம போயிடுச்சு அப்படிங்கிறாங்க. ஆனா நீங்க என்ன கவனிக்கணும்னு கேட்டா, இந்த தாக்குதல் சேம் ஈரான் அட்டாக், ஈரான்ல எப்படி இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினாங்களோ அதே மாதிரியான ஒரு அட்டாக். பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இந்த டைம்ல ஒன்று கூடி பேசுவாங்கங்கிறது தெரியும்.
ஒரு ப்ரொபோசல் கொடுக்கப்பட்டிருக்கு அமெரிக்காவால், அதை பற்றி டிஸ்கஷன் பண்ணுவாங்க, அந்த நேரத்தில் அட்டாக் பண்ணுவோம்னு சொல்லித்தான் அட்டாக் நடந்திருக்கிறது. ஆனால் இங்கே நடந்த ஒரு கம்யூனிகேஷன் எரராக மொசாதுடைய மிஸ்டேக்காக என்ன பார்க்கப்படுதுன்னு சொன்னால், கத்தர் சில நேரங்களில் மொசாதை இந்த இடத்தில் ஏமாற்றி இருக்கலாம் என்பதை கத்தருக்கு சொந்தமான அல் ஜசீராவினுடைய மிக முக்கியமான ஆய்வாளர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய மர்வான் பிஷாரா போன்றவர்களே அழகாக சொல்லுகிறார்கள். என்னன்னா, நாங்கள் அட்டாக் பண்ண போகிறோம், அவங்க கூடும்போது இந்த அட்டாக் நடக்க போகுது என்று சொல்லி இஸ்ரேல் கத்தாருக்கு சொல்லியிருக்கலாம், அல்லது அமெரிக்காவுக்கு சொல்லியிருக்கலாம். அமெரிக்கா அதை கத்தாருக்கு சொல்லிடுச்சு. சொன்னாலும் அமெரிக்காவை மீறி கத்தாருக்கு எதுவுமே நீங்கள் எங்கள் நாட்டுக்கெல்லாம் தாக்கக்கூடாது, அதெல்லாம் நாங்கள் ஒத்துக்கிற மாட்டோம் என்றெல்லாம் அவங்க சொல்ல முடியாது. ஆல்ரெடி இதே மாதிரி ஈரான் அட்டாக் பண்ணும் போதும் அமெரிக்காரோட பேசி இந்த அட்டாக்கை நீங்கள் பொறுத்து தான் ஆகணும், அதை தவிர்க்கலான்னு சொல்லி தான் அந்த அட்டாக்கை பண்ணியிருந்தாங்க. கடைசி அந்த பன்னிரெண்டு நாள் வார் நடந்ததா இல்லையா ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில அந்த சந்தர்ப்பத்தில், அதே மாதிரி இப்போ உங்களுக்கு இஸ்ரேல் அட்டாக் பண்ண போறாங்க, வேற வழியில் நீங்கள் இதையும் ஏதாவது சமாளிச்சு தான் ஆகணும் என்கிற செய்திகளை கத்தருக்கு அமெரிக்கா ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அப்படி இன்ஃபார்ம் பண்ணினதோட கத்தர் செய்த ஒரே ஒரு நல்ல காரியம் என்னன்னு கேட்டா, நீங்க மீட்டிங் நடத்துறதை இன்னைக்கு இந்த இடத்துல நடத்த வேணாம், ஏதோ ஒரு காரணத்தினால இந்த இடத்துல நடத்த வேண்டாம் என்றோ அல்லது அந்த இடத்துல நடத்துறதுக்கு பதிலாக வேறொரு இடத்த லொகேஷனை மாற்றியோ ஏதோ ஒரு வகையில பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தளபதிகளை தலைவர்களை அவங்க பாதுகாத்துட்டாங்க அல்ஹம்துலில்லாஹ்னு. அந்த விதத்துல கத்தருடைய அந்த பாலஸ்தீன உணர்வை யாரும் குறைத்து மதிப்பிட்டு விட முடியாது. உண்மையில சொல்ல போனா அரபு நாடுகள்லேயே பாலஸ்தீனத்திற்காக பாலஸ்தீன விடுதலை இராணுவத்துக்கு சம்பளம் கொடுக்கிறது அவங்க தான், பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தை தன்னுடைய தலைநகரத்தில் வச்சு போஷிக்கிறது பாதுகாக்கிறது அவங்க தான். இப்படியெல்லாம் பண்ணினாலும் அவங்க அமெரிக்காவை மீறி ஒண்ணுமே பண்ண முடியாதுங்கிற நிலையில அமெரிக்கா இஸ்ரேல் இப்படி தாக்க போகிறது எனும் போது உடனடியாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பை சேர்ந்தவங்களை அவங்க ஏதோ ஒரு வகையில பாதுகாத்துட்டாங்க. வேற சம்பந்தம் இல்லாத ஆறு சகோதரர்கள் அதிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். இந்த நிலையில நாங்க பதிலடி கொடுப்போம், பதிலடி கொடுக்கிற உரிமை எங்களுக்கு இருக்கிறது என்கிற ஒரு தகவலை கத்தருடைய பிரதமர் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதை யாருமே மறுக்கல. ஒரு நாட்டுக்குள்ள இன்டர்ஃபியர் ஆகி அனாவசியமான ஒரு தாக்குதலை இன்னொரு நாடு பண்ணுதுன்னு சொன்னா அந்த நாட்டுக்கு எதிராக தாக்குதல் நடத்துகிற உரிமை சம்பந்தப்பட்ட நாட்டுக்கு இருக்கிறது என்பது இன்டர்நேஷனல் லா, சர்வதேச விதி. ஆனா இந்த சர்வதேச விதியை சரியாக பயன்படுத்தினது யாருன்னு சொன்னா ஈரான் மாத்திரம். ஈரானுக்குள்ள இன்டர்ஃபியர் ஆகி அட்டாக் பண்ணினாங்க. எங்க நாட்டுக்குள்ள எப்படா நீ உள்ள வர முடியும்னு சொல்லி ஃபர்ஸ்ட் அட்டாக்லையும் அதை செஞ்சாங்க, செகண்ட் அட்டாக்லையும் செஞ்சாங்க, தேர்ட் இந்த பன்னிரெண்டு நாள் வார் நடந்ததா இல்லையா அப்பொழுதும் அதை செஞ்சாங்க. ஈரான் முட்கூட்டி போய் இஸ்ரேல் மேல அட்டாக் பண்ணல, இஸ்ரேல் அட்டாக் பண்ணினதுக்காகத்தான் ஈரான் அட்டாக் பண்ணினாங்க. அது அது எப்படி இருக்குன்னு கேட்டால், பாலஸ்தீன விடுதலை அமைப்பு எங்க மேல தாக்குதல் நடத்தி அதனால் நாங்கள் காசா அழிக்கிறோம்ங்கிறாங்கல்ல, இதே லாஜிக்கத்தான் ஈரானும் இஸ்ரேல் மேல பயன்படுத்தினாங்க. இதே மாதிரி இப்ப கத்தார் நினைச்சா இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்தலாம். ஆனா நடத்துவாங்களான்னு பாத்தீங்கன்னா நடத்துவதற்கான வாய்ப்பு நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் கிடையாது. அப்படியே நடத்தினாலும் அது ஒரு பொம்மை விளையாட்டு மாதிரி இருக்கும். ஒரு ஃபார்மாலிட்டிக்கு நாங்கள் அடிக்கிற மாதிரி அடிச்சுக்கிடுவோம், நீங்கள் அடி வாங்குற மாதிரி வாங்கிக்கிறீங்க, உலகத்துக்கு அப்படி ஒன்றை காட்டிக்கிடுவோம். ஏன்னா உலகத்திற்கு எல்லாருக்குமே தெரியும் இஸ்ரேலோடு ஒரு வெப்பன் வார் ஒன்று பண்ணுகிற அளவுக்கான பலம் கத்தார் இடத்துல இல்லை. ஆயுத ரீதியிலான சண்டை பிடிக்கிற பலம் கத்தார்கிட்ட கிடையாது. எனவே அவங்க ஒரு தாக்குதலை இஸ்ரேல் மேல நடத்திட்டு அதுக்கு பிறகு இஸ்ரேல் கத்தார் மேல தாக்குதல் நடத்தாம இருக்குமா என்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. ஏன்னா நேற்றைய தினம் தாக்குதல் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஈரான் மேல இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களை, குறிப்பா இஸ்மாயில் ஹனியா அவங்களை கொலை செய்த தாக்குதல் இருக்கு இல்லையா, அந்த தாக்குதலை இதுவரைக்குமே இஸ்ரேல் ஒப்புக்கொள்ளலை. நாங்க தான் இஸ்மாயில் ஹனியாவை கொன்றோம் என்று வெளிப்படையாக இஸ்ரேல் சொல்லலை. அதே நேரத்தில் ஈரான் மேல நடத்திய மற்ற தாக்குதல்களை அவங்க ஒப்புக்கொள்றதுக்கு காலம் எடுத்தது. அதே நேரத்தில் ஈரான் மீதான மற்ற தாக்குதல்களையும் அவங்க ஒப்புக்கொள்வதற்கு பல காலங்கள் எடுத்தது. ஆனா கத்தார் மீதான தாக்குதலை அடுத்த நிமிஷமே பெஞ்சமின் நெத்தன்யாகுனுடைய அலுவலகம் ஒப்புக்கொண்டுடுச்சு. நாங்க தான் முழு பொறுப்பு, நாங்க தான் நாங்க தான் கத்தார் மேல அட்டாக் பண்ணினோம், எங்களுடைய மொசாதும் ஷின்பத்தும் இணைந்து தான் இந்த தாக்குதலை நடத்தியதுன்னு கெத்தாகவே என்ன பண்ணாங்கன்னா நாங்க தான் பண்ணினோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சாங்க. இது எதை காட்டுதுன்னு சொன்னா அந்த கத்தர் மீதான தாக்குதல்கள்ல எங்களுக்கு பலம் அதிகம் என்பதை வெளிப்படையாகவே இஸ்ரேல் சொல்லிட்டாங்க. ஏன்னா ஒரு சமாதான பேச்சுவார்த்தைகளை நடத்தக்கூடிய ஒரு நாடு, அவங்க தான் முழு உலகத்துக்கும் சமாதான பேச்சுவார்த்தைகளுடைய தூதுவர்களாக இருக்கிறாங்க. அவங்களையே இலக்கு வச்சுட்டு நாங்க தான் இலக்கு வச்சோம்ங்கிறாங்க. இங்க நடந்த மிஸ்ஃபயரிங் என்னன்னு கேட்டா பாலஸ்தீன விடுதலை அமைப்பு அந்த இடத்தில் இருக்கவில்லை, அவர்களை காப்பாற்றுகிற ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி கத்தார் கனகச்சிதமாக பண்ணிட்டாங்க அல்ஹம்துலில்லாஹ். எது எப்படி போனாலும் கத்தர் இஸ்ரேல் மீது ஒரு தாக்குதலை நடத்துவதற்கான வாய்ப்பில்லை. சரி, ஜிசிசி நாடுகள், அரபு கல்ஃப் கண்ட்ரிகள் என்ன பண்ண போறாங்க? கல்ஃப் கண்ட்ரிகள் எல்லாமே ஒன்றிணையணும் வாங்கன்னு சொல்லி கத்தார் கூப்பிடுறாங்க. கல்ஃப் கண்ட்ரிகள் வருவாங்க, மீட்டிங் நடத்துவாங்க, பண்ண டீயை பண்ண சாப்பிட்டு டீயை குடிப்பாங்க, வேற வேற சாப்பாடெல்லாம் சாப்பிடுவாங்க. கண்டிக்கிறோம், பொறுத்திருந்து பார்ப்போம், அடுத்த கட்டம் என்னன்ட்டு போவாங்களே தவிர ஆயுத ரீதியிலான ஒரு தாக்குதலுக்கு அவங்க போக மாட்டாங்க. இந்த வெப்பன் அட்டாக்குக்கெல்லாம் போறதா இருந்தால் இப்பவே அட்டாக் பண்ணியிருப்பாங்க, இவ்வளவுக்கும் பதிலடி கொடுத்துருப்பாங்க. ஈரான் வந்து வித்தின் ஒன் ஹவருக்குள்ள ரிப்பீட் பதிலடியை கொடுத்துட்டாங்க. இவங்க அப்படி கொடுக்க போவதில்லை. ஏன்னா சவுதி அரேபியா, இந்த அரபு கண்ட்ரிகள் இருக்கிறாங்கல்ல, இவங்க அத்தனை பேருமே அமெரிக்காக்காரன் அடிமையாக தான் இருக்கிறாங்க. எனவே அமெரிக்காவை மீறி அவங்க எதுவும் செய்ய போறதில்லை. ரெண்டாம் கட்டமாக கத்தார் என்ன பண்றாங்கன்னு கேட்டால், நாங்கள் செக்யூரிட்டி கவுன்சிலில், யூஎன் செக்யூரிட்டி கவுன்சிலில் நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி மஜீத் அல் அன்சாரி அவர்களுடைய வெளிவிவகார அமைச்சின் ஊடக பேச்சாளர் சொல்லியிருக்கிறாரு. இந்த தகவலை பொறுத்தவரையில் இதுதான் கத்தார் செய்ய போற வேலைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆனா ஈரானை பொறுத்தவரையில் ஃபர்ஸ்ட் அட்டாக்குக்கு ரிப்பீட் அட்டாக்கை கொடுத்து போட்டு தான் செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு போனாங்க. ஆனா கத்தார் என்ன பண்றாங்கன்னா செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு போயிருக்கிறாங்க. இதெல்லாம் ஃபார்மாலிட்டிக்கு செய்கிற விஷயமே தவிர உண்மையிலேயே கத்தர் இஸ்ரேலோடு ஒரு ஆயுத ரீதியிலான சண்டைக்கு போவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. அரபு நாடுகளும் கத்தருக்காக இஸ்ரேலோடு சண்டை பிடிப்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது. அடிக்கு மேல் அடி அடித்தாலும் வெக்கங்கட்டு போய் நாங்கள் அப்படித்தான் இருப்போம், கண்டனம் மட்டும் தெரிவிப்போம் என்று தான் அரபு நாடுகள் போவாங்கங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். இதே நேரத்தில் கத்தருடைய வெளிவிவகார அமைச்சின் ஊடக பேச்சாளர் மஜீத் அல் அன்சாரி பேசுகிற நேரத்தில் இஸ்ரேல் ஒரு களவாடப்பட்ட நாடு என்பதை இந்த தாக்குதலினூடாக நிரூபித்திருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறாரு. அது இந்த தாக்குதலை நிரூபிக்க வேண்டிய தேவையில்லை. இஸ்ரேலுங்கிறதே பாலஸ்தீனம்ங்கிற தேசத்துல களவாடப்பட்ட பூமி தானே. அந்த செய்தியை இன்னைக்கு அவங்க சொல்லி இருக்கிறாங்க. இது ஒரு அரச பயங்கரவாதம் என்கிற வார்த்தையை கத்தருடைய பிரதமர் பயன்படுத்தி இருக்கிறார். இதெல்லாம் இந்த ஊடகங்கள் அரச பயங்கரவாதம் என்று சொல்லி இருக்கிறாருங்கிறாங்க. அரச பயங்கரவாதம்ங்கிறத ஆல்ரெடி டர்க்கியினுடைய அதிபர் அர்தோகான் பலமுறை சொல்லிட்டாரு, அரச பயங்கரவாதம் தாண்டு. எனவே இந்த அரச பயங்கரவாதம் என்று சொல்லிட்டாரு, நாங்கள் தாக்குதல் நடத்துவோம்னு சொல்றாரு. இதெல்லாம் பில்டப்புக்கு அழகா இருக்குமே தவிர கண்டிப்பாக ஒரு நேரடி வார் நடக்கிற அளவுக்கு அவங்க போவாங்களா என்று சொன்னா போவதற்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு. அப்படி வாய்ப்பே இல்லை. செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு போவாங்க, இந்த மாதிரியான செய்திகளை சொல்லுவாங்க, இவைகள் தான் நடக்கும். ஆனால் இதில் நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, அல்லாஹ்வுடைய உதவியால கத்தருக்கு இந்த தகவல்கள் தெரிந்திருந்த காரணத்தினால உடனடியாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் அவங்க காப்பாற்றிட்டாங்க. அதுதான் நமக்கு தேவையானது, போதுமானது. எனவே கத்தர் தன்னுடைய பொலிட்டிக்கலி எதை செஞ்சாலும் செஞ்சுட்டு போகட்டும், ஒரு நாடாக அவங்க அதெல்லாம் பண்ணுவாங்க என்கிற கோணத்தில் அதை விட்டுருங்க. ஒரே ஒரு மன திருப்தி என்னன்னா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரை தன்னுடைய நாட்டுக்குள் கொள்வதற்கான முயற்சியிலிருந்து சம்பந்தப்பட்ட தளபதிகளை, தலைவர்களை அவர்கள் பாதுகாத்திருக்கிறார்கள் ஏதோ ஒரு வகையில் அல்லாஹ்வுடைய உதவியில. இரண்டாவதாக அல் ஜசீராவை வைத்துக்கொண்டு தன்னுடைய நாட்டுக்கு எதிராகவே தனக்கு எதிராகவே செய்திகளை சொல்கிறது என்கிற கோணத்திலாவது உண்மைகளை வெளியே கொண்டு வராங்க. தடுக்கலாம இல்லைல்ல, தன்னுடைய நாட்டினுடைய ஊடகம் அது, தன்னுடைய நாட்டுக்கு எதிராக நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு எதிராகவே பல செய்திகளை கத்தாரை இப்படித்தான் நடந்திருக்குது, பிடிச்சிருக்குன்றெல்லாம் சொல்றாங்க. அதை ஏன் கத்தார் அனுமதிக்குதுன்னு சொன்னா, அவங்க எங்களை அட்டாக் பண்ணாங்க, அட்டாக் பண்ணிட்டு போட்டும், வேற வழியில் எங்களால் அதெல்லாம் தடுக்கிற அளவுக்கு எங்களுக்கு தைரியம் கிடையாது, அதனால அட்டாக் பண்ணிக்கிறீங்கன்னு விட்டுட்டோம். ஆனா காப்பாத்துற மாதிரி அந்த தலைவர்களையும் காப்பாத்திட்டோம். இந்த செய்திகளை நாங்க சுதந்திரமான ஊடகம் என்று உங்களை வச்சுக்கிட்டு இருக்கிறோம், நீங்க சொல்ற மாதிரி வெளியே கொண்டு வந்துருங்க என்று கூட கொண்டு வருவதற்கான வாய்ப்புகளை அவங்க கொடுத்திருக்கலாம். எது எப்படி போனாலும் இதுதான் யதார்த்தமான கள நிலவரமாக இருக்கிறது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் பாதுகாக்கப்பட்டிருக்கிறார்கள், அல்ஹம்துலில்லாஹ். கத்தாரால் இதை மீறி எதுவும் செய்ய முடியாது என்பதையும் நாம் புரிந்து கொள்கிற அதே நேரம் எந்தெந்த தலைவர்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை தனியான ஒரு வீடியோவாக எதிர்பாருங்கள். அதே நேரத்தில் ஈரான் இது தொடர்பாக அடுத்த கட்டம் என்ன செய்ய போகிறது என்பதையும் ஒரு தனி வீடியோவாக அடுத்தடுத்து நம்முடைய தளத்தில் எதிர்பாருங்கள். மறவாமல் உண்மை செய்திகளை சரியாக புரிந்து கொள்வதற்காக ரஸ்மின் எம்ஐஎஸ்சி நியூஸ் என்கிற நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி ரஸ்மின் டாக்ஸ் என்கிற நம்முடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்யாத சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்கிற அதே நேரம் நம்முடைய டெலிகிராம், வாட்ஸ்அப் சேனல்களையும் நீங்கள் இணைந்து கொள்கிற போது உண்மை செய்திகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேர்ந்துவிடும். இந்த செய்திகள் எல்லாமே நம்ம சர்வதேச ஊடகமாக இருக்கக்கூடிய அல் ஜசீரா உள்ளிட்ட ஊடகங்கள் வழியாகத்தான் இந்த செய்திகள் உங்களுக்கு கொண்டு வந்து தருகிறோம் என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். நம்ம ஒப்படைக்கிற நான்காவது வீடு சகோதரி அஸ்மியாவுக்கும் அவங்களோட கணவருக்கும் நம்ம ஒப்படைக்கிறோம். அவங்களோட கணவர் இன்னைக்கு வேலைக்கு போயிருக்கிறாங்க. அஸ்மியா, வீட்டுக்குள்ளே போய் பார்த்தீங்களா?
ஓ ஓ ஓ ஓ
ஆ, நல்லம்மா வீடு பிடிச்சிருக்குதா? தந்தவங்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
பெரிய உதவி தானே. வீடு இல்லாமல் இருந்த எங்களுக்கு வீடு தந்தது அவ்வளவுமே இல்லை.
அது
நானும் இப்பயும் அங்கேயும் இருந்து விட்டு தான் அஞ்சு வந்தது. வீடுக்காண்டி தான் அங்கே இருந்து அஞ்சு வந்தது. வீடு ஒன்று இல்லாமல் தான் இருக்கிறது இல்லாமல் தான் நான் இப்போ இம்மாட்ட வந்து நிற்கிறேன். இந்த உடைப்பு கட்டி தருவாங்கன்ட்டு அது இருக்கிற பிரச்சனை எனக்கு கட்டி கட்டி தந்த அவ்வளவுமே தான் எனக்கு சந்த கடும் சந்தோஷம் எனக்கு கட்டி தந்தது.
அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்களுக்கு எல்லாம் தெரியும், பொத்துவில் பகுதிகளில் நம்ம ஒரு பதினான்கு வீடுகளை அமைக்கிற பணியை மேற்கொண்டு வர்றோம். அந்த அடிப்படையில் அதில் ஒரு ஐந்து வீடுகளை கட்டி முடிச்சிட்டோம். காசா தொடர்பான நம்முடைய தொடர் வீடியோக்களை பார்க்கக்கூடிய சகோதரர், அறுநூத்தி நாற்பது நாட்களுக்கு மேலாக பார்க்கக்கூடிய சகோதரர்கள், உங்கள்கிட்ட தான் நாம் இந்த உதவிகளை கேட்குறோம். நிறைய உதவிகளை சிறுக சிறுக நிறைய பேர் தந்திருக்கிறீங்க. அந்த அடிப்படையில் தான் இந்த வீடுகளை கட்டி இன்றைக்கு இது நம்ம ஒப்படைக்கிற நான்காவது வீடு சகோதரி அஸ்மியாவுக்கும் அவங்களோட கணவருக்கும் நம்ம ஒப்படைக்கிறோம். அவங்களோட கணவர் இன்னைக்கு வேலைக்கு போயிருக்கிறாங்க. அஸ்மியா, வீட்டுக்குள்ளே போய் பார்த்தீங்களா?
ஓ ஓ ஓ ஓ
ஆ, நல்லம்மா வீடு பிடிச்சிருக்குதா? தந்தவங்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
உதவி தானே. வீடு இல்லாமல் இருந்த எங்களுக்கு வீடு தந்தது அவ்வளவுமே இல்லை.
அதே
நானும் இப்பயும் அங்கேயும் இருந்து விட்டு தான் அஞ்சு வந்தது. வீடுக்காண்டி தான் அங்கிருந்து அஞ்சு வந்தது. வீடு ஒன்று இல்லாமல் தான் இருக்கிறது இல்லாமல் தான் நான் இப்போ இம்மாட்ட வந்து நிற்கிறேன். இந்த உடைப்பு கட்டி தருவாங்கன்ட்டு அது இருக்கிற பிரச்சனை எனக்கு கட்டி கட்டி தந்த அவ்வளவுமே தான் எனக்கு சந்த கடும் சந்தோஷம் எனக்கு கட்டி தந்தது.
அந்த மக்களுக்கு எல்லாருக்கும் துவா செய்யுங்க, சரியா?
ஓ ஓ சரி கட்டேன்.
உங்களோட ஹஸ்பண்டுக்கும் சொல்லுங்க, துவா செய்யுங்க. இது உங்கள் வீடு இது, சரியா?
ம் சரி.
இதுக்குரிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் ஃபௌமி உங்களுக்கு ஒப்படைப்பார், சரியா? இதில் டீட் அதை டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தனித்தனியாக உங்களோட கையிலே எல்லாத்தையும் ஒப்படைச்சிருவோம், எடுத்துக்கொள்ளுங்க, சரியா? நாங்கள் போயிட்டு வரோம். ஜசாக்கல்லா. நம்ம ஏற்கனவே அங்கே அஞ்சு வீடுகள் கட்டியிருக்கிறோம் அல்லாஹ்வோட உதவியில். இப்போ இந்த பகுதியில் நம்ம வந்து மூன்று வீடுகள் கட்டுறதுக்குரிய லேண்டு நம்ம எடுத்திருக்கிறோம். ஒரு வீட்டுக்கு கிட்டத்தட்ட ஆறு பர்ச் அளவுக்கு காணி இடம் கொடுக்குறோம் நம்ம. எனவே இதற்குரிய உதவிகளும் நாங்கள் உங்கள்கிட்ட மட்டும்தான் எதிர்பார்க்க முடியும். இறைவனுடைய உதவியால் உங்களுடைய ஜக்காத்துக்கள், தான தர்மங்கள், சதக்காக்களை இதற்காக நீங்கள் தந்து உதவுகிற பட்சத்தில் ஏழை மக்களுக்காக செய்யப்படுகிற இந்த புனிதமான பணியில் நீங்களும் பங்கெடுக்க முடியும். ஆனால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிலக்கத்திற்கு நீங்கள் நேரடியாக வைப்பு செய்ய முடியும். வெளிநாடுகளிலிருந்து சில பேருக்கு அதுக்கு நேரடியாக பணம் போட முடியலை என்று சொன்னால் அதில் முன்னால் தெரிகிற என்னுடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு நீங்கள் தொடர்பு கொள்கிற போது அதுக்கு எப்படி நீங்கள் பங்களிப்பு செய்ய முடியும் என்கிற விவரங்களை நம்ம உங்களுக்கு சொல்றதுக்கு தயாராக இருக்கிறோம். நம்ம ஏழைகளுக்கு உதவுகிற விவகாரத்தில் வறுமைக்கு அஞ்ச வேண்டிய அவசியம் கிடையாது, அஞ்சக்கூடாது. நம்ம கொடுத்துட்டோம்னா நமக்கு குறைஞ்சிரும், நமக்கு இல்லாமல் போயிருங்கிறதெல்லாம் கிடையாது. அல்லாஹு தாலா அதன் மூலமாகத்தான் நிறைய உதவிகளை நமக்கு அள்ளி அள்ளி தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறான். நமக்கு நம்ம வீடு கட்டினா எப்படி கட்டுவோமோ அப்படி தான் கட்டிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் தருகிற பணம் பொது பணம், எனவே திருப்திகரமாக கட்டி கொடுத்துருவோம். ஏன்னா நாளைக்கு அவங்க எனக்கு அது இல்லாமல் போயிடுச்சு, இது குறையாயிடுச்சு என்று சொல்லி அதுக்கு இன்னொருவரை நாடுகிறதை விட எடுத்து அவங்களுக்கு முழுமையாக அது கிடைச்சிட போகுது. எனவே அந்த விதத்தில் தான் இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதற்காக வாரி வழங்குங்கள். வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் நல்ல செயல்பாடுகளோடு ஒன்றிணைப்பானாக.